Hi friends, Chettinad special பலாக்காய் குருமா வைக்க போகிறோம். பலாக்காய் வந்து ஒன்று எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வந்து பலாக்காயை வந்து கட் பண்ணணும். பலாக்காயை கட் பண்ணும்போது பால் இந்த மாதிரி வரும். அது கையில் பிசு பிசுன்னு ஒட்டாமல் இருக்கிறதுக்காண்டி கடலெண்ணெயை வந்து கையில் அப்ளை பண்ணிக்கிட்டு கட் பண்ணணும். இந்த மாதிரி வந்து தோலெல்லாம் சீச்சிருங்க. அருவாமனையிலையும் அப்ளை பண்ணிக்கோங்க. இந்த தண்டை வந்து லைட்டாக கட் பண்ணிடணும். இப்போ சின்ன சின்னதாக இந்த மாதிரி கட் பண்ணிடணும். ஒரு செம்பு தண்ணி ஊற்றி சால்ட்டு கொஞ்சம் போட்டுருங்க. மஞ்சத்தூள் போட்டுருங்க. போட்டு நல்லா வேக வைக்கணும். கொஞ்சம் வேக வச்சுட்டு அதை கண்ணு தட்டில் போட்டு வடிதட்டி வச்சிடணும். இப்போ வந்து ஒரு மசாலா ரெடி பண்ணுறதுக்காண்டி ஒரு மூடி தேங்காய் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வந்து எண்ணெய் ஹீட் ஆனோடனே கசகசா போட்டு நாலு ஸ்பூன் உடச்சக்கடலை போட்டுறணும். தேங்காயை போட்டு நல்லா வதக்கிட்டு ரெண்டு பச்சை மிளகா போட்டுருங்க. ஃபஸ்ட்டே கூட பச்சை மிளகா போட்டால் தெறிக்கும், அதனால் லாஸ்ட்டாக கூட போட்டுக்குங்க. லாஸ்ட்டாக வந்து சோம்பு ஒரு ஸ்பூன் போட்டுருங்க. இதை அப்படியே ஆஃப் பண்ணி வச்சிடணும். இப்போ பிரிஞ்சலை ரெண்டு, பட்டை ஒன்று, லவங்கம் ரெண்டு, அன்னாச்சி பூ. இப்போ வந்து சின்ன வெங்காயம் ரெண்டு, தக்காளி. எண்ணெய் ஹீட் ஆனோடனே சோம்பு போட்டு பட்டை பிரிஞ்செல்லாம் எல்லாம் போட்டு வெங்காயத்தையும் ஆட் பண்ணி நல்லா வதங்கினோடனே தக்காளியையும் ஆட் பண்ணணும். தக்காளி வதங்குறதுக்கு சால்ட்டு கொஞ்சம் சேர்த்துக்கிறேங்க. பலாக்காயும் போட்டு நல்லா வதக்கிடணும்.
காய் நல்லா வதங்கணும். மூடி கூட போட்டுருங்க. காய் நல்லா வதங்கினோடனே ரெண்டு ஸ்பூன் வந்து குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துக்குங்க. தண்ணி சேர்த்துக்கிறங்க. இப்போ வந்து அரைச்சி வச்சுருக்க மசாலாவை வந்து ஆட் பண்ணிடுங்க. நம்ம வதக்கணும்ல மசாலா, தேங்காய் உடச்சக்கல்ல எல்லாத்தையும் அரைச்சி இதில் ஆட் பண்ணிடுங்க. காய் நல்லா வேகணும். இது வந்து சப்பாத்தி பூரிக்கெலாம் நல்லாயிருக்கும் இந்த குருமா, தோசைக்கு கூட நல்லாயிருக்கும். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், இது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சிம்மில் வச்சு நல்லா வேக விடுங்க. இந்த மாதிரி ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.